ம்.
வாடி போச்சு, பிச்சிட்டேன். இந்த காயெல்லாம் பழுத்தோன்னு எனக்கு பறிச்சு தரணும் நீ, சரியா? சாப்பிட. ஆ பிச்சீஸு பிச்சீஸ் சீசன் என்ன?
ம். ம். ஆமாம்
பேரிக்காவும் இப்போ சீசன் வந்துருச்சாட்டிருக்கு.
ஆமாம், இன்னொரு ஒன் அண்ட் ஆஃப் மந்தில் அதுவும் வந்துடும் நினைக்கிறேன்.
ஆமாம், பூ இல்லை, பூ விட்டுருச்சு, ப்ளம்ஸும் பூ விட்டுருச்சு.
ம்.
ரொம்ப அழகா இருக்குல்ல இந்த இடம்.
ம். ஆமாம்,
சீத்தாப்பழம் பாரு, சீத்தாப்பழம் இருக்கா?
சீத்தாப்பழம் இருக்குதான் நினைக்கிறேன்.
உங்கள் கார்டனில் பாரு எவ்வளோ காய் பழமெல்லாம் வச்சுருக்கீங்கன்னு.
ம்.
இது நம்ம இதுவும் பிச்சீஸ் தான்.
இது வந்து மல்பெரின்னு நினைக்கிறேன்.
எது?
இது
இது மல்பெரி கிடையாது. ஆ மல்பெரி தான்.
ம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இருக்கா பழம்?
வாங்க போய் மேலே போய் பார்த்துட்டு வருவோமா?
ஆஹாப்பா, நாளைக்கு பறிச்சுக்கலாம். அங்கே நிறைய மல்பெரி செடிஸ் இருக்கு. என்ன ரொம்ப அழகா இருக்குல்ல இந்த இடம்.
ம். ம்.
ஃபயர் கேம்ப் இருக்குது தானே இங்கே?
ம்.
ஃபயர் கேம்ப் சூப்பராக இருக்குது. இன்னும் அங்கே ரெண்டு ஏ ஃப்ரேம் ரெடி ஆகிட்டு இருக்கா, அதுவும் சூப்பராக இருக்குது.
நம்ம ஃபயர் கேம்பு வச்சுருக்குறோம். ம். ஆமாம், இப்போ தான் அவங்க பில்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இன்னும் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்தில் அதுவும் வந்து ரெடி ஆயிரும் நமக்கு.
இந்த ஏ ஃப்ரேமும் ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே காமி. ஆ சூப்பராக இருக்குது. லாக்கில் இருக்கு ரூமு.
இல்லை, ஓப்பனில் தான் இருக்குது, நம்ம உள்ளேயும் போகலாம்.
ஆ அப்படியா, பார்க்கலாமா?
ம்.
ஆ வா சூப்பராக இருக்கு. உள்ள மாடி வேற இருக்குமா?
ம்.
வா சூப்பராக இருக்கு. செப்பல் வேற கட்டிக்கணுமா? ஓ இந்த சேர்லாம் ரொம்ப பியூட்டாக இருக்கு. ஓ இதுக்கு
இதெல்லாம் நம்ம இங்கே ஈகோ ஸ்டேன்றதால நம்ம ஓனர் வந்து இப்படி தான் பண்ணியிருக்கிறாரு.
ஓ ஏ ஃப்ரேம் நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் உள்ளே வரேன். ரொம்ப அழகாக இருக்குல்ல.
ம்.
இது ரெண்டெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குமா? அது ஒரு நாளைக்கு?
ஆமாம், மேபி நம்ம ஆமாம் அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரூமுக்கு வந்து நம்ம சப்ளை பண்ணுவோம்.
இது பேர் என்னது உங்கள் ஏ ஃப்ரேமோட?
A frame glass.
இந்த காட்டேஜோட பேர் என்னன்னு கேட்டேன்.
ம். Four rest in eco friendly stay.
O forest இன்னு.
ம்.
அன்னைக்கு வந்து டூரிஸ்ட் கேட்டாங்க ஃபாரஸ்ட் இன்.
ம்.
ஐயோ தெரிலையே அப்படின்னு. அப்புறம் மேனேஜர் வெளியே வந்தாரா, ஐயோ இதுதான் ஃபாரஸ்ட் இன், சூப்பராக இருக்குது. வா இங்கே இருந்தால் கீழே வீட்டுக்கிட்ட பார்த்து இந்த பிள்ளைங்கெல்லாம் சவுண்ட் விடுதுங்களா?
<laughs>
அடிச்சுட்டேன். இது எவ்வளோ அழகாக இருக்குது இந்த அட்மாஸ்பியரு.
ம்.
இங்கே வியூ சூப்பராக இருக்கே, இவ்வளோ அழகாக இருக்குது. பீஸ்ஃபுல்லாக வந்து ஃப்ரீயாக தங்கிட்டு போகணுன்னா இங்கே வந்துக்கலாம்.
ம்.
ரூம் ரெண்ட் ரொம்ப கம்மி தான் இங்கே.
ஆமாம்.
ஃபயர் கேம்ப் இருக்குது, சாப்பாடு இருக்கா இங்கே?
ம் காம்ப்ளிமெண்ட்ரியும் நம்ம கொடுப்போம்.
சாப்பாடு.
ஆமாம், அதர்வைஸ் நமக்கு வந்து ஸ்விக்கி ஜொமேட்டோ இதுவெல்லாம் வந்துடும் இங்கே.
ஓ சூப்பர். அட்மாஸ்பியர் செம்ம அமைதியாக சூப்பராக இருக்கே. கொடைக்கானல் இப்போ டவுனுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கச்ச கச்சன்னு இருக்க மாதிரி, நமக்கு ஃப்ரீயாக இருக்க மாதிரி, கீழ்நாட்டில் இருக்க அதே ஃபீல் வந்துடும். ஆனால் இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியரில் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி எவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஏதாவது சவுண்டு கேட்குதா? வந்தால் மன அமைதியாக நிம்மதியாக சுற்றி பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்குது. ஃபாரஸ்டின் ஆ இந்த காட்டேஜ் வச்சுருக்காங்க கொடைக்கானலில் ஃபாரஸ்டின். நீங்கள் இங்கே வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம இங்கே வாங்க. காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஊமத்தம்பு இது பேர் என்ன? நட்டு வச்சு வளர வச்சுருக்கீங்கல்ல?
இது பேர் ஊமத்தம்பூ.
ஆமாம், எவ்வளோ அழகாக இருக்கு
இது வந்து பிரம்மாவுடைய பூன்னு சொல்லுவாங்க.
இந்த பூவுக்கா?
ஆமாம், மந்த்லி ஒன் டைம் பூத்துக்கிட்டே இருக்கும் நான் ஸ்டாப்பாக.
ஆமாம், இது சீசன் கிடையாது, இது பூத்துக்கிட்டே இருக்கும். பிச்சிஸ் பூ பாரு, எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு.
ம் பா பிங்கியாக இருக்குல்ல?
பிச்சிஸ் இப்போ சீசனு. எவ்வளோ அழகா.
பிச்சு ஸ்டார்ட் ஆயிருச்சு இப்போ தான்.
ஆமாம், ஒரு ஒரே மாதம்தான்.
மே மாதம்லாம் பயங்கரமாக இருக்கும். மே மாதத்துக்குள்ளெல்லாம் வந்துடும்.
வாஸ் ஒரு மாதிரி வாசம் அடிக்கும்டா, பழுத்துருச்சுன்னா சூப்பர் வாசம் அடிக்கும்.
ம் ஸ்மெல்லு தூக்கம்.
ஆமாம் அம்மா, என் மொபைலுக்கு வர அந்த மரத்தில் இருக்கு பாரு, மறந்துட்டேன்.
என்னது?
எப்படி இருக்கேன்னு பாரு. வேற எதுவும் வச்சுட்டு வரல? லைட்டாக சாரல் பத்தியா? லைட்டாக சாரல்ரா, காட்டுக்குள்ளெல்லாம் நல்ல மழை. எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு அங்கே போய் ஈவினிங்கில் ஆப்போசிட்டில் வந்துட்டோம்.